கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கார்த்தி வந்து சவாலில் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சிக்கு வந்து தாலி கட்டுற மாதிரி சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் ஆனந்தே வந்து நேரடியாக இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கட்டும். அவனுக்கு இத்தனை நாளாக வந்து எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ நியாயம் எந்த பக்கம்னு தெரிஞ்சிச்சு. மீனாட்சி மன்னிய அவன் வந்து திருப்பி ஏற்றுப்பான். ஏங்க அதை மட்டும் நடந்துட்டா போதும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் மீனாட்சி அன்னைக்கு வந்து தாலி வந்து கட்டணும். அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக வந்து உங்கள் அண்ணன் வந்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. தப்பே பண்ணாத மீனாட்சி வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து மனசார அவனை மன்னிப்பு கேட்குறேன்னா ஏற்றக்கூடிய மனப்பக்குவம் வந்து வருமாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது சாதாரண தப்புனா சரி, நம்ம மேலே தப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மன்னிப்பு கேட்டு ஒத்துமையாக வந்து இருக்கலாம். ஆனால் அவங்க அண்ணன் தப்பு பண்ணிட்டாரு, நான் இல்லைன்னு சொல்ல, திருப்பியும் திருந்திட்டாப்ல. அதுக்குன்னு உடனே வந்து மீனாட்சி அண்ணிக்கிட்டலாம் இதை பற்றி விஷயம்லாம் பேசக்கூடாது, அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்கள உடனே வந்து சேர்த்து வச்சிடணும், இல்லாட்டி இதுவே வந்து காலப்போக்கில் பெரிய விடுசலாக வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதே தான்ப்பா நானும் வந்து யோசித்தேன், தீபா சொல்கிறதும் கரெக்டு தான். நம்ம எல்லாரும் பேசி மீனாட்சியோட மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவளை வந்து முதல்ல வீட்டுக்குள்ளே வர வைப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுவோம். பாட்டி முதல்ல பத்திரமா வந்து ஊருக்கு வந்து போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி ஊருக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம் பேராண்டிங்களா, இந்த ஃபங்க்ஷனை கோலாகலமாக வந்து முடிச்சு வச்சிட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் ஊரில் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, பாட்டி ரெண்டு நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறீங்க. சரி நான் தாத்தாத்த பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டில் தங்குற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மீனாட்சி கிட்ட வந்து பேசலாம்னு சொல்லி வராங்க. அந்த இடத்துல இப்போதைக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கிறத விட நம்ம வந்து அப்படியே மீனாட்சியும் ஆனந்தையும் தனியாக விட்டுட்டு போவோம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது தீபா கிடைச்ச வாழ்க்கை வந்து அவங்க சரியாக வந்து பயன்படுத்திக்க சொல்லுங்கள், அதெல்லாம் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுங்க, அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம், அண்ணி உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. நான் உனக்கு பண்ணது மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம், அதுக்குன்னு சொல்லிட்டு நீ என்னை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் பேசுறதுல கொஞ்சம் கூட அர்த்தம் இல்லாத செயல்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. நான் ஒன்றும் சாதாரண தப்பெல்லாம் பண்ணலை, இருப்பினும் நான் தப்பு நிறையாவே பண்ணிட்டேன், நான் என்ன திருத்திக்க முயற்சி பண்ணுறேன், நீ உடனே ஒன்று மாற்றிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, உன் பக்கம் இருக்கிற நியாயம்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்னை மன்னிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கால அவகாசம் உனக்கு தேவைப்படும், அந்த தேவைப்படுற டயத்தை வந்து தாராளமாக எடுத்துக்க, அது எத்தனை மாதம் ஆனாலும் உனக்காக நான் காத்துட்ருக்கேன்னு அந்த இடத்துல ஆனந்த் வந்து சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லும்போது கார்த்தியும் தீபாவும் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை புரட்டி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கடைசியில் வந்து அவன் வீடியோ ஆதாரத்தெல்லாம் எடுத்திருக்கான், இது யார் சொல்லி எடுத்திருப்பாங்கிற மாதிரி யோசிக்கும் போது தான் கார்த்தி சொல்லி தான் எடுத்தானா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆப்பு கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மது அந்த இடத்துல.
ஏன்டா என் வாழ்க்கையே புரட்டி போட்டியே, மிஞ்சி மிஞ்சி போனால் நீ என்னடா சம்பாதிப்ப, என்னடா சேர்ப்ப? நான் மட்டும் கார்த்தி வந்து ஏமாற்றி அந்த வீட்டில் நிரந்தரமாக இருந்திருந்தா உனக்கு நான் ஒரு கோடி ரூபா கூட பணத்தை வந்து கொடுத்துருப்பேன். அந்த பணத்தை வச்சு நீ செட்டில் ஆகிருக்கலாம்ல. எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம், பணம் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கும்னு நினைக்கிறியா? அதை விட அன்பு, பாசம், நேசம், காதல் இது எல்லாத்துக்கும் வந்து வேல்யூ அதிகமாக. இப்போ பார்த்தியா, இத்தனை நாளாக வந்து உன்கிட்ட தான் அன்பு இருக்குது, மீனாட்சி கிட்ட அன்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இருந்தாப்புல நம்ம ஆனந்த். ஆனால் உண்மையான அன்பு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சோன்னே ஆனந்த் அங்கே போலையா? இதுதான் நிரந்தரம், இதுதான் ஜெயிக்கும். இதெல்லாம் சொன்னால் உனக்கு என்ன புரியவா போகுது? உனக்கெல்லாம் சொல்லிலாம் புரிய வைக்கலாம் முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து மது வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க. நம்ம ரியா அப்படியே போகிறாங்க. இவனை அடித்து பிரயோஜனம் இல்லை. இப்போ நம்ம ஆனந்த்கிட்ட தான் நமக்கான வாழ்க்கையை பற்றி கேட்க முடியும். ஆனந்த், என்னடா இங்கே ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் மாறிக்கிட்டே இருக்க? என் கழுத்தில் நீ தாலி கட்டினிய, அதை உன் புருஷங்கிட்ட போய் கேளு. என்னாலலாம் உன் வாழ்க்கைக்கெல்லாம் அர்த்தமெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறத மீனாட்சி வந்து கேட்டுட்டாங்க. அந்த இடத்துல எப்படி இருந்தாலும் மீனாட்சி ஒன்றும் ஏற்றுக்க போகிறதே இல்லை. நீ என் கூட இருக்கிறது தான் உனக்கு சிறந்தது அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து கடுப்பாகி வந்து அந்த பக்கம் போய் கண்ணா அப்படின்னான்னு ரியாவை திட்டலான் இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து கையை பிடிக்கிறாங்க. இதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கறத விட மீனாட்சி அண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயம் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்துடுறாங்க. ஏன் புருஷன் தப்பு பண்ணிட்டாரு, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற மாதிரி என்ன திருப்பி வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஏமாற்ற பார்க்குறியா? ஒரு வாட்டி தப்பு பண்ணுறவரை திருத்தி கொண்டு வந்துடலாம். இப்போ என் பக்கம் நிரந்தரமாக வந்து தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டாப்புல. அவர் அந்த பக்கம் இழுக்கணும்னு நினச்சா கூட உன்னால் முடியாதுமா, அதுதான் இயல்பு. உண்மையான அன்புக்கான அதுதாம்மா வந்து நிரந்தரம். நீ போலித்தனமான அன்பு பாசத்தெல்லாம் காட்டியிருக்க, அது என்றைக்குமே நிற்காது. நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேனே அவருக்கு என் மேலே தனி அன்பு பாசம் இருக்குன்னு. அது உண்மைன்னு எனக்கு இன்றைக்கி தான் உணர்ந்தேன். என் மனசறிஞ்சு சொல்கிறேன். இனிமேட்டு நான் உன் நம்பிக்கையை உடைக்க மாட்டேன். மீனாட்சி என்னை மன்னிச்சிரு. ஏங்க நமக்குள்ளே சின்னதாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான். அதுக்குன்னு இவெல்லாம் வந்து பேசுகிற அளவுலாம் நம்ம குடும்பம்லாம் ஒன்றுமே ஆகலைங்க. வாங்க நம்ம போகலாம், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது இப்படியே கூட்டிகிட்டுலாம் வர முடியுமா மீனாட்சி அண்ணியை? வேற எப்படி கூட்டிகிட்டு வரணும்? நீங்களே சேர்த்து வச்சுட்டு பிரிச்சுட்டீங்க போல இருக்கே. மீனாட்சி அண்ணி கழுத்தில் வந்து தாலி இல்லை, நீங்கள் தாலி கட்டி தான் ஆகணும்னு சாமி ரூம் முன்னாடி வந்து மாதம் வந்து தாலி வந்து கொடுக்குறாங்க நம்ம கார்த்தியும். அந்த இடத்துல நம்ம தீபாவும் இருக்காங்க. அப்படியே வந்து அத்தை மாமாவும் இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம கார்த்தியோட அம்மா அப்பா அவங்களும் வந்து ஆசீர்வாதம் பண்ண தாலி கட்டுப்பா, இது நல்ல நேரம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு கல்யாண நாளில் இப்போ உனக்கும் கல்யாண நாள்லாம் ஆகிப்போச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து கலாய்க்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்படியே தாலி வந்து கட்டுறாங்க. இதெல்லாம் ரியா பார்த்து ரொம்ப அப்செட்டாக வந்து இருக்காங்க. சில பேருக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா சில பேருக்கு வந்து வருத்தம் கிடைக்கத்தான் செய்யும். அது யாராலையும் மாற்ற முடியாதுப்பா. நீ இனிமேட்டாவது வந்து தெளிவாக இருந்தனா போதும்.
இறக்கப்படலாம், ஆனால் எந்த விஷயத்தில் இறக்கப்படணும்னு நல்லாவே தெரியணும்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க. நம்ம மீனாட்சியும் ஆனந்தம் ஆனந்தம் வந்து உருக்கமாக வந்து பேசுகிறாங்க. நான் தப்பு பண்ணலன்னு சொல்லம்மா, தப்பு பண்ணியிருக்கேன், இனிமேட்டு நான் எந்த விதத்துலையும் வந்து தப்பு பண்ண மாட்டேன்னு வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க.